வருகிற பத்தாம் தேதி அன்று ராயபுரத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தென்னிந்திய பொதுக்குழு நடைபெற உள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதிலே முக்கிய தீர்மானங்கள் நடைபெற இருக்கிறது, தீர்மானம் செய்யப்பட இருக்கிறது. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தொகுதி செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் என தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆகினால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தயாராகி கொண்டிருக்கிறது. ஆகினால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பொதுக்குழு, மாபெரும் பொதுக்குழு கூடுகிறது. தமிழ்நாடு, ஆந்திரம், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகம், பாண்டிச்சேரி உட்பட ஆறு மாநிலங்களிலும் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகினாலே ஒரு மாபெரும் கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் நாங்கள் சேகரித்து வருகிறோம். அப்படி தமிழகம் முழுவதும் ரெண்டு கோடி முப்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சிக்கு உள்ளது. ஆகையால் வெகு விரைவில் தேர்தலை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சந்திக்கும், பெரும்பான்மை வாக்குகளை காண்பிக்கும். அதோடு கூட வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திற்கு அடுத்தபடியாக நாங்கள் சென்னையிலே மாபெரும் மாநாடு, பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கூடுகிற ஒரு மாநாடு நடைபெற உள்ளது. ஆகையினால் ஆட்சி அதிகாரத்திற்கும் எங்களுக்கு பங்கு வேண்டும், எங்களுக்கு உரிய பாராளுமன்ற உறுப்பினரும் பங்கு வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கும்போது பிரதான கட்சிகள் ஒரு சிலருக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கார்கள். ஆனால் கட்சி பலம் இல்லாதவர்களெல்லாம் பாராளுமன்றத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். கட்சி பலம் வாய்ந்தவர்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கு எந்த அரசும் எந்த திராவிட கட்சிகளும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆகினால் நாங்களே வருகின்ற தேர்தலில் எங்கள் அதிகாரத்தையும் எங்களுடைய வாக்கு எண்ணிக்கையும் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். ஆகையால் தொடர்ந்து அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சிக்கு ஆதரவு தருகின்ற, கூட்டணிக்கு வருகின்ற எந்த கட்சியானாலும் வரவேற்க தயாராக உள்ளோம். நன்றி.